ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு தாங்க. இதோடு கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதத்தோட கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு வகர் நிலையிலும் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கர் நிலையிலும் இருக்கிறாருங்க. இது கூடவே சந்திரனும் இருக்கிறாரு. இந்த மாதம் இது மாதிரியான கிரக நிலைகள் தாங்க வலம் வந்துக்கிட்டு இருக்கு. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா 3/12 அன்னைக்கு சுக்கிரன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 15/12 அன்னைக்கு சூரியன் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாரு. 30/12 அன்னைக்கு சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரக மாற்றங்கள் தாங்க இந்த டிசம்பர் மாதத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இவர் தனம் மற்றும் புத்திரகாரகர் ஆவார். மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால தான் எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குரு பார்வைக்கும் உண்டுங்க. நவ கிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக இருப்பவர் தான் இந்த குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் அதிகமாகுங்க. அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. குரு இருக்கும் இடத்தை வச்சு ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியுங்க. அதனால தான் இவரை புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனோட எல்லா தேவைகளையும் நிறைவு செய்கிற பணத்துக்கு அதிபதியும் இவர் தாங்க. இதனால இவரை தனகாரகன் அப்படின்னும் அழைக்கப்படுது. குருவிற்கு ஜீவனகாரகன் என்ற பெயரும் இருக்குங்க. இவருக்கு உகந்த நிறமாக மஞ்சள் நிறம் சொல்லப்படுதுங்க. பிரத்யேக தேவதையா நான்முகன் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு உகந்த திசை வடக்குங்க. நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாயும் இருக்கு. பகை கிரகமாக புதன், சுக்கிரன் அமைஞ்சிருக்குங்க. சம கிரகமாக சனி, ராகு, கேது இருக்குங்க. ஆட்சி வீடாக தனுசுவும் மகர ராசியும் இருக்குங்க. உச்ச வீடாக கடகம், நீச்ச வீடாக மகரம், மூல திரிகோண ராசியாக தனுசும் அமைஞ்சிருக்குங்க. இவர் ஒரு ராசியில ஓராண்டுகள் மட்டுமே பயணிப்பாருங்க. ஆண்டுக்கு ஒரு முறை குரு ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதைத்தான் நாம குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். நவ கிரகங்களில் ராஜ கிரகம் என போற்றப்படும் ஒரே கிரகமும் இந்த குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவானுக்கு பூஜைகள் செஞ்சு வழிபட்டிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே குரு பகவானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க சாஸ்திர சம்பிரதாயங்களில் ரொம்பவே நம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க.
இவங்க அடுத்தவர்களுக்கு உதவுவதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவாங்கங்க. எல்லோரும் நல்லவர்கள் அப்படின்னு நம்பி ஏமாந்து தான் ஆனால் போவாங்க. ஆனாலும் ஆத்திரப்படாமல் பொறுமையாக தாங்க இவங்க இருப்பாங்க. புகழை மட்டுமே அதிகமாக நேசிப்பவராக இருக்கிறாங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி மற்றும் சிவன்க. சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு இது எல்லாமே இவங்களுக்கு விருப்பமானதாக இருக்குது. ஜோதிட சாஸ்திரம் 12 ராசிகள் இருக்குங்க. இதுல 9வது இடத்துல இருப்பது தான் இந்த தனுசு ராசி. எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் இவங்களுக்கு இருக்குங்க. அதிக நண்பர்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. தற்பெருமை அதிகமாக இருக்குங்க. பொதுவாகவே எல்லா விஷயங்களிலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. வாடிக்கையாளர்கள் மூலம் உங்களோட பணிக்கு நல்ல ஊதியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட யோசனை மற்றும் புதுமையான கருத்துக்கள் அலுவலகத்தில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க கிட்ட மிகவும் மதிப்பை ஏற்படுத்த போகுதுங்க. இந்த நேரத்தில் ஆன்சைட் வாய்ப்புகள் எல்லாமே பெறுவீங்க. தொழில் தொடங்கும் நோக்கத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களோட திட்டத்தை சிறிது காலத்துக்கு ஒத்தி வைங்க. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரங்க வாடிக்கையாளர்களுடன் பழகும்போது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கூட்டு தொழிலில் வாடிக்கையாளர்களுக்கு தாமதமான தீர்வு கிடைக்குங்க. உங்களது நிதிநிலை மிகவும் மேம்பட போகுது. இந்த நேரத்தில் காதலர்கள் உங்களோட துணையுடன் சில முரண்பாடுகளை சந்திக்க நேரிடுங்க. ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையில சிறு சிறு சண்டைகள் ஏதாவது வரலாங்க. ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக சிரித்து முகத்துடன் இருப்பது நல்லதுங்க. திருமணமான தம்பதிகள் சில முக்கியமான இடங்களுக்கு செல்ல இது ஒரு அற்புதமான நேரமாக இருக்குதுங்க. உங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு புதிய அந்யோன்யம் உருவாகும். தனுசு ராசிக்காரங்களோட உடல்நிலை மற்றும் மனநிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குங்க. தனுசு ராசி மாணவர்களுக்கு கல்வியில சாதனை புரிய இந்த நேரம் அதிக முயற்சி எடுக்க வேணும். நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இந்த டிசம்பர் மாதத்தோட தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்குன்னு இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் காதலர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்த போகுதுங்க. முரண்பட்ட கருத்துக்கள் காரணமாக உறவுல சில சண்டைகள் ஏதாவது கூட வரலாங்க. ஆனாலும் அது எல்லாமே அனுசரித்து நடந்து கொள்வது மூலமாக உங்களோட உறவு நல்லபடியாக இருக்குங்க. கணவன் மனைவி ஒன்றாக வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமா உங்களோட உறவை இன்னுமே கொஞ்சம் வலுப்படுத்த முடியுங்க. உங்களுடைய பரஸ்பர அன்பை பகிர்ந்து கொள்ளவும் முடியும். இந்த மாதம் உங்களோட பிள்ளைகளுடன் அதிக அளவில் கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. அதன் காரணமா நிறைய சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பும் இருக்கு. வீட்டில் கொஞ்சம் பொறுமையா இருந்து நிலைமையை சமாளிக்க பாருங்க. இதன் மூலயமா சண்டைகள் குறைந்து குடும்பத்துல இணக்கமான சூழ்நிலையும் உருவாகும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்றமுடன் தாங்க இருக்க போகுது. உங்களோட வரவு செலவுகளை நீங்க திட்டமிட்டு செய்யறது மூலியமா ஆதாயங்கள் நிறையவே கிடைக்க போகுதுங்க. இதனால உங்களால கணிசமான பணத்தையும் சேமிக்கவும் முடியும். ஏற்கனவே முதலீடு ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா அதுல இப்ப லாபம் கிடைக்குங்க. அதன் மூலியமா உங்களோட குடும்ப நிலை மற்றும் நிதி நிலை மேம்படும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நிதி ரீதியா உதவி செய்யலாங்க. அதன் மூலியமா நீங்க அதிகமான பயனை அடைவீங்க.
அவங்களோட ஆதரவு உங்களுக்கு திறம்பட சேமிக்கவும் உங்களோட நிதி இலக்குகளை அடையவும் உதவியாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கவும் இவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு இதம் தரும் வகையில தாங்க இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட யோசனைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்குங்க. இதனால உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். உங்களுடைய தொழில் திறமைகளை வெளிப்படுத்தவும் வளர்க்கவும் இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்க போகுதுங்க. உற்பத்தி துறையில பணிபுரியும் தனுசு ராசிக்காரங்க உங்களோட ஊதிய உயர்வு பெற கூடுதல் முயற்சி நீங்க எடுக்கணுங்க. உங்களுடைய அலுவலக நிர்வாகம் உங்களோட லட்சியத்திற்கு ஆதரவா இருக்குங்க. நீங்க முன்னேற்ற பாதைக்கு செல்ல அவங்க உதவிகரமாகவும் இருப்பாங்க. இந்த மாதம் ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் துறையில வேலை செய்யறவங்க கணிசமான வெற்றியை பார்ப்பீங்க. நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கலாங்க. உங்களுடைய சிறப்பான வேலையை மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டுள்ள தனுசு ராசிக்காரங்க உங்களோட கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெற கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க பொறுமையா இருக்கிறது மூலியமா உங்களுக்கு இறுதியில வெற்றி கிடைக்குங்க. இந்த மாதம் மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு சாதகமான காலகட்டத்தை பார்க்க போறீங்க. உங்களோட வேலைகள்ல ஊதிய உயர்வும் கிடைக்க போகுதுங்க. வழக்கறிஞர் தொழிலில் இருப்பவங்க இந்த மாதம் நீதிமன்ற வழக்குகளை வாதாடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஊடகம் மற்றும் சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான திருப்பு முனைகளை பார்க்க போறீங்க. இந்த மாதம் தொழில் செய்யும் தனுசு ராசிக்காரங்க உங்களோட வாடிக்கையாளர்கள் கிட்ட கொஞ்சம் பொறுமையா இருங்க, அது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வர வேண்டிய வருமானத்துல தாமதங்கள் ஏற்படலாங்க. இந்த மாதத்துல எந்த ஒரு கூட்டு தொழிலும் செய்ய வேணாங்க. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காணுங்க. இருந்தாலுமே கூட உடல்ல சின்னதாக ஏதாவது பாதிப்பு ஏற்படலாங்க. தலைவலி, சளி இது போன்றது தாங்க. இது எல்லாமே மருத்துவ சிகிச்சைக்கு கட்டுப்பட்டதா தாங்க இருக்கும். சீக்கிரமா சரியாகிடும். இந்த மாதம் பள்ளி மற்றும் கல்லூரியில படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடினமா உழைக்கணுங்க. விடாமுயற்சி மூலமா தேர்வுகளில் சிறப்பாக எழுதி அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டி வெற்றி பாதையை நோக்கி அழைத்து செல்வாங்க. ஆராய்ச்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏதாவது வரலாங்க. பொறுமையா இருக்கிறது மூலியமா கடைசியில வெற்றி பெறுவீங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியிருக்குதுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடலாம். இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா டிசம்பர் 18, 19ஆம் தேதியும் அமைஞ்சிருக்குங்க.
எல்லா வகையிலுமே வெற்றி பெற சித்தர்களை வணங்கி வாங்க. மனதில் தைரியம் கூடும், காரியங்கள் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.